அவங்க சொன்னாங்களே சார், மீன் பவானி சாகர் டேம்ல இருந்து ஒரு 5 கிலோ இருக்கும் சார். ஒரு கட்லா மீன் வந்து அங்கிருந்து கொண்டு வந்தாங்க. அதை வெட்டின உடனே அம்மா என்ன சொன்னாங்க, ஓகே தலையை குழம்பு வச்சிடலாம்னா வெட்டினா தலை எனக்கு அந்த கேப்ஷன் போட்டு என்னை இன்னி வரைக்கும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க சார். தலை குழம்பு நல்லா இருக்கும் சார், மீன் தலை குழம்பு சூப்பராக இருக்கும் சார்.
சில பேர் தலை குழம்பு மட்டும் இல்லை, அந்த கண்ணை எடுத்து சாப்பிடுவாங்க.
அவங்க அதை வந்து ஹெசிடேட் ஆவாங்க சார், ஐயோ கண்ணா அப்படின்னு. எனக்கு வந்து கண்ணு சூப்பராக இருக்கும்பா, நீ சாப்பிட்டு பாருன்னு. ஏன் வேண்டாம், எனக்கு வேண்டாம் அப்படின்வாங்க. அதே மாதிரி அதோட பாடி பார்ட்ஸை வந்துட்டு இந்த அப்பர் பாடியை வந்துட்டு கியூப் கியூபாக போட்டு சில்லி பண்ணால் சூப்பராக இருக்கும் சார். அதுக்கப்புறம் இந்த வால் சைடு வந்துட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும் சார். இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக சொன்னால் இவ்வளோ கொடுமைக்காரங்களா நீங்களே, இவ்வளோ கொடூரம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க சார்.
நான்வெஜ் சமைக்கிறது, காய்கறி கட் பண்றது வேற. ஆனா நான்வெஜ் ப்ராசஸ்ங்கிறது வரும்போதே அந்த மீட்டை வந்து ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு அழகா நம்ம கட் பண்ணி ஒரு பீசஸ், கொத்துக்கறிக்கு ஒரு மாதிரி கட் பண்ணுவோம். அதே மாதிரி லெக் பீஸ் வந்து நம்ம ஒரு மாதிரி கட் பண்ணுவோம். அதே மாதிரி ஈரல், அதுக்கப்புறம் மூளை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக் வச்சிருக்கீங்க.
ஆசையாக இருக்குது சார், சொல்லுங்க சார்.
ஆசையா இருக்கு எனக்கே, இப்போ ஆசையா இருக்கு.
கேட்க கேட்க காதுல அப்படியே தேன் வந்து பாயுது சார்.
ஆமா.